வணக்கம், நான் உங்கள் ஏகே. கடந்த சில நாட்களாக சோசியல் மீடியாவில் அதிகமாக பேசப்பட்டது என்டிஏ ஆட்சி அமைக்குமா இல்லை இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குமான்னு. அப்படிங்கிற தருவாயில் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மீண்டும் பிரதமர் மோடியாக இருக்கார். நமக்கே தெரியும், நம்மளுடைய நம்மவர் உலகநாயகன் கமல் சார் இந்தியா கூட்டணியை ஆதரித்து பல இடங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அந்த இடங்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கு இந்தியா கூட்டணி. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நம்மவர் உலகநாயகன் கமல் சார் இப்போ தக்லை படத்தோட ஷூட்டிங்கில் கலந்துக்கிட்டார். அப்படிங்கிற தருவாயில் இப்போ சில தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கே தெரியும், இயக்குனர் சங்கர் இவருடைய இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவான திரைப்படம் தான் இந்தியன் டூ. பல இன்னல்கள் பல சிக்கல்கள் இதெல்லாம் கடந்து இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் நிறைவடைஞ்சிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஜூலை பன்னெண்டு இந்த படம் வெளியாகுது. அப்படிங்கிற தருவாயில் இப்போ கமல் சாரோட கல்கி, நமக்கே தெரியும் கல்கியோட எல்லாமே வெளியாச்சு. ஆனால் கமல் சார் சம்மந்தமான எந்த ஒரு காட்சியோ கமல் சார் சம்மந்தமான எந்த ஒரு புகைப்படமோ படக்குழு வெளியில்லாமல் இருந்தாங்க. அப்படிங்கிற தருவாயில் நேற்று கல்கி படத்தோட ட்ரெய்லர் வெளியாக இருக்குது. அதில் கமல் சார் சம்மந்தமான வீடியோ ஒரு செகண்ட் வீடியோ வெளியாக இருக்குது. உண்மையாலுமே கமல் சாரை அந்த தோற்றத்தில் பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்கார். ஏற்கனவே இயக்குனர் மணிரத்னம் இவருடைய தக்லைஃப் படத்தில் வித்தியாசமான கதாபாத்திரத்தில் கமல் சாரை காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கமல் சாரோட இந்தியன் டூ இதுலேயும் பார்த்தீங்கன்னா வயதான இந்தியன் தாத்தாவாக கமல் சார் காட்டியிருக்காங்க. இந்த எழுபது வயதில் ஒரு மனிதன் வித்தியாசமான கதாபாத்திரத்தில் ஏற்று நடிக்கிறதே அபூர்வம். ஆனால் கமல் சார் ஒவ்வொரு படத்துக்குமே தன்னுடைய கதாபாத்திரத்தை மாற்றிட்டு தான் இருக்கார். வித்தியாசமான கேரக்டரில் நடிச்சிட்டு தான் இருக்கார். அதனால தான் கமல் சாரை எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே கமல் சார் படங்கள் காலம் கடந்து பேசப்படும், காலம் கடந்து கொண்டாடப்படும். அதுக்கு நாம் நிறைய உதாரணம் சொல்லலாம். அந்த வரிசையில் கல்கி, இந்தியன் டூ, தக் லைஃப் இந்த படம் இடம்பெறும்னு சினிமா வட்டாரத்தில் பலரும் பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒருபுறம் இருக்க கமல் சாரோட இந்தியன் ஒன், நமக்கே தெரியும் கமல் சாரோட இந்தியன் ஒன்னை இப்போ ரீ ரிலீஸ் செஞ்சுருக்காங்க. கடந்த சில மாதங்களாகவே தமிழ் சினிமாவில் பழைய படங்களை ரீ ரிலீஸ் செஞ்சிட்ருக்காங்க. இதுக்கு நாம் நிறையா படங்கள் உதாரணம் சொல்லலாம். சமீபத்தில் தளபதி விஜயோட கில்லி ரீ ரிலீஸில் மிகப்பெரிய சாதனை பண்ணுச்சு. இதுக்கு முன்னாடி கமல் சாரோட வேட்டையாடு விளையாடு ரீ ரிலீஸில் மிகப்பெரிய சாதனை பண்ணுச்சு. அப்படிங்கிற தருவாயில் இப்போ கமல் சாரோட இந்தியன் ஒன்றை ரீலீஸில் எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ்.